இந்த இயக்கத்துக்கு யார் வேணாலும் இந்த கட்சிக்கு வரலாம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் எங்க பார்த்தா கஞ்சா விற்கிறான். நீ மானம் சொல்ல கெட்டு போச்சு. இதுதான் திமுக ஆட்சியோட சாதனை. எப்படி வேணாலும் இவங்க வந்து பணத்தை மட்டும் வச்சு ஓட்டை விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி முதலமைச்சர் வருவார். யார் என்றதுல ஒரு மாற்று கருத்து.
யார் என்ன சொன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதல்வராக பதவியேற்பது உறுதின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு எஸ்பி வேலுமணி.
யார் வேணா என்ன வேணாலும் நினைக்கிறாங்க. இந்த இயக்கத்தை வீழ்த்தோம் என்று எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க, வர்றாங்க, அதெல்லாம் எடுபடாது. எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு இந்த இயக்கத்துக்கு யார் வேணாலும் இந்த கட்சிக்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இயக்கத்துக்கு அதிமுக யார் வேணாலும் வரலாம், மாற்று கருத்து. ஆனால் இந்த இயக்கத்துக்கு பொதுச்செயலர் எடப்பாடியார் தான். இந்த இயக்கத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக எடப்பாடியார் வருவார். இது எழுதி வைத்த சட்டம் நினைச்சுள்ளோம்.
கோவை சௌரிபாளையத்தில் அதிமுக ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டமும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் நடந்திருக்கு. கோவை மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் பி கணேஷ்குமார் தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் Amman K Arjunan, K R Jayaram முன்னிலையில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி கலந்துக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், சலவை பெட்டி போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காரு. தொடர்ந்து சிறப்புரையாற்றிய எஸ்பி வேலுமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பணபலத்தால் வெற்றி பெறலாம்னு திமுக கனவு கண்டுட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் சாத்தியமில்லை, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிட்டாங்கன்னு பேசியிருக்காரு.
இன்னைக்கு திமுக ஆட்சியில் எங்க பார்த்தா கஞ்சா விற்கிறான். நீ மானம் சொல்ல கெட்டு போச்சு. இதுதான் திமுக ஆட்சியோட சாதனைகள். ஆகவே கண்டிப்பாக எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கோவை மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து இல்ல பதினோரு தொகுதி ஜெயிச்சோம். கண்டிப்பாக மீண்டும் மக்கள் தெளிவா இருக்காங்க. சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, கோயம்புத்தூர் மக்கள் எப்படி வேணாலும் இவங்க வந்து பணத்தை மட்டும் வச்சு ஓட்டை விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. மக்கள் தான் எஜமானர்கள். நாங்கெல்லாம் சொல்றோம், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. திமுக ஆட்சி போக வேண்டும், எடப்பாடி முதலமைச்சர். ஆகவே இந்த இயக்கத்துக்கு பொதுச் செயலாளராக இன்றைக்கு அத்தனை பொதுக்குழு உறுப்பினர்களாக அத்தனை பேரும் நம்ம எல்லாம் சேர்ந்து அவரை அந்த இடத்துல அமைக்கணும். இன்னைக்கு பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காரு. இந்த இயக்கத்தை கட்டி காத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு நூத்தி எழுபத்தி நாலு தொகுதியிலே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று திமுக எதிர்த்து மக்களுக்காக எழுச்சி பயணத்தை அற்புதமாக உடலை வருத்தி இன்னைக்கு போயிட்டு இருக்காரு. காலையில இருந்து நைட்டு தூங்குறதே டைம் இல்லை. அந்த மாதிரி போய் இயக்கத்துக்காக பாடுபட்டு இருக்காரு. ஆகவே உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி முதலமைச்சர் வருவார். யார் என்றதுல மாற்று கருத்துல கிடையாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.